வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி டைல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டைல் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்று, செகண்ட் டைல் நம்பர் எழுநூற்றி முப்பத்தி நாலு. டைல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கி ஆல் இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி all board ஃபெயில் ஆகிடுச்சு. பிசி பெஸ்ட்டு போர்டு நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம துணிஞ்சு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி பிசியில் நம்ம அஞ்சாம் நம்பர் ஒரு பி போர்ட்லேயே நமக்கு ஒரு board மாறாமல் ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண எந்த நம்பருமே இன்றைக்கி மேட்ச் ஆகலை. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து பதினோரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது result அடிச்சிருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் பதினோரு நாளுக்கு அப்புறம் ஓப்பன் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஓகேங்களா? அப்புறம் இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பரில் ஓப்பன் ஆகிருக்கு. சி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் ஓப்பன் ஆகிருக்கு. பதினாறு நாளாக வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு ஒம்பதாம் நம்பர். ஸோ இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு சி போர்டில் ஒம்பதாம் நம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. இன்றைக்கி பொறுத்தவரை பெண்டிங் நம்பரில் நம்ம டார்கெட் பண்ண எந்த நம்பரும் ஓப்பன் ஆகலை. ஸோ இது வந்து ஒன்றாம் நம்பரும் சி போர்டில் வந்து ஒம்பதாம் நம்பரும் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது result. நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம். ரெண்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி கை கொடுக்கல, இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ result வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வந்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தஞ்சு, இருபத்தஞ்சுங்கிற மாதிரி அஞ்சாம் நம்பர் கூட நம்ம செட் பண்ணோம். அதாவது ரெண்டாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் நம்ம அஞ்சாம் நம்பர் கூட செட் பண்ணோம். அது செட் ஆகலை. ஒம்பதாம் நம்பர் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேபி ஒரு கணக்கில் நான் வந்து என்ன பண்ணேன், இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்துச்சு இல்லையா, அதனால் ரெண்டாம் நம்பர் கூட வந்து ஒம்பதாம் நம்பர் வந்தால் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் இதை செட் பண்ணி வச்சேன். ஆனால் இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் ஃபெயில் ஆனதுனால நமக்கு டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்ஃபேர் ஆகி போச்சு இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நம்பி தான் நான் வச்சுருந்தேன். ஸோ ரெண்டாம் நம்பர் கேமில் வந்துருந்துச்சுன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கும் வரல. ஸோ அஞ்சாம் நம்பர் தான் திரும்ப எகைன் வந்திருக்குது. இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டுங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். அஞ்சாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் வந்து பிசி மிஸ் ஆயிடுச்சு, நமக்கு ஏபியும் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட்டு board கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் என்னென்னா அஞ்சாம் நம்பர் பொறுத்தவரை நான் எப்படி கொடுத்துருந்தேன் அப்படின்னா, நேற்றும் அஞ்சாம் நம்பர் வச்சுருந்தாங்க, எகைன் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருந்தேன். கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தேன், அஞ்சாம் நம்பர் வந்து கேமில் இல்லைன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது வச்சுருவாங்க அப்படின்னு. அதேமாதிரி வச்சு விட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது பிசியில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் செட் பண்ணேன். கரெக்டாக பிசிலே செட் பண்ணேன். தில்லுக்கு துட்டா கரெக்டாக நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வந்து பாஸ் ஆயிருக்கு. பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் வெற்றி கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது, நம்ம பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ஐம்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம். அது வந்து ரெண்டுமே பிசி மிஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். இங்கே வந்து ஒரு ஐம்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துருந்தோம், ஒரு பிசி அது கிடச்சிருக்கும். ஸோ நான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப நம்பினேன். பாருங்கள், எல்லா இடத்துலையுமே ரெண்டாம் நம்பர் வச்சுருப்பேன். ரெண்டாம் நம்பர் இல்லாமல் எங்கேயுமே நான் வச்சுருக்க மாட்டேன். எல்லா இடத்துலையுமே ரெண்டாம் நம்பர் தான் மேட்ச் பண்ணி ஃபுல்லாக நம்பினேன். அந்த ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சுன்னா கேம் வந்து செம்மையாக இருந்திருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படிங்கிறனால தான் கொடுத்தேன். ஆனால் ரெண்டாம் நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி இருபத்தொம்போது பிசி நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வின் வின் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ட்ராக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே எங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் என்ன போஸ்ட் போட்டாலும் அது உங்களுக்கு உடனடியே வந்துடும். இந்த ஆளுங்கிற பட்டனை அமுத்தி வச்சுருந்தீங்கன்னா. ஒருவேளை இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே வராது. அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரையும் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ வந்து எடுக்கப்படவில்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தரலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து இருபத்தொம்போது நாள், மூணு வந்து முப்பது நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாம் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா இந்த எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏ போர்டில் ரெண்டு அல்லது எட்டு. ஓகேங்களா? பி போர்டில் ரெண்டு வந்து பதினெட்டு நாள், மூணு வந்து பதினேழு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் அதே தான், எகைன் ரெண்டாம் நம்பர் பேட்டர்ன் பிரகாரம் ரெண்டாம் நம்பர் இறங்கணும். அது நேற்றே இறங்கணும்னு ரொம்பவே நான் வந்து பார்த்தேன், ஆனால் இறங்கலை. ஸோ இன்றைக்கி வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்புகிறேன். ஏன்னா பேட்டர்ன் பிரகாரம் ஒரு ரெண்டு கேமுக்குள்ளே இறங்கணும். ஸோ பி போர்டில் ரெண்டு அல்லது மிஸ் ஆச்சுன்னா சைபர். ஓகேங்களா? சி போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சி நாள், நாலு வந்து நாற்பத்தி ஒரு நாள், எட்டு வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. ஸோ சி போர்டில் நாளைக்கு நாலாம் நம்பர் இறங்கணும் அல்லது எட்டாம் நம்பர் இறங்கணும். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏ போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நம்புகிறேன். ஸோ அதனால் சி போர்டுக்கு வாய்ப்பு குறைவு தான் நினைக்கிறேன். ஸோ சொல்ல முடியாது. ஸோ நம்ம ஏ போர்டில் எடுக்கிற நம்பர் சி போர்டில் கூட வந்தாலும் வரலாம். ஸோ அதனால் ஒருவேளை மேபி நாலு தான் மெயினு, நாற்பத்தோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இறங்கணும். அப்படி நாலு மிஸ் ஆச்சுன்னா இந்த நம்பர் வந்து விழுந்து விழுந்தால் விழுகலாம் அப்படிங்கிறது என்னோடய கணிப்பு. ஸோ அதனால் ஏ போர்டில் ரெண்டு அல்லது எட்டு, பி போர்டில் ரெண்டு அல்லது சைபர், சி போர்டில் நாலு அல்லது எட்டு. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். சைபர் அஞ்சு, சைபர் ரெண்டு, சைபர் நாலு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, சைபர் ஆறு, அறுபது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன். ஸோ ஒரு கலப்பு எண்களாக தான் கொண்டு வந்துருக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இதிலிருந்து ஒரு நாலு செட்டிங்க நான் கொடுத்துருக்கிறேன். மை டார்கெட்டில் கொஞ்சம் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? இந்த டார்கெட்டில் சைபர் ரெண்டு இருபது, சைபர் நாலு நாற்பதுன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ பாருங்கள், இதில் நாலு செட்டில் ஏதாவது ஒரு செட்டாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது ரெண்டு செட்டு பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கிறேன். இது என்னோட கணிப்பில் வந்து ஸ்ட்ராங்காக வருது. உங்களோட கணிப்பில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த நம்பர்ஸை நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இங்கே இருக்கிற நம்பர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா சைபர் கிடைச்சிருக்கு, அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அஞ்சாம் நம்பர் ஏற்கனவே ரெண்டு நாளாக உள்ள கேமில் வந்துருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்பயுமே வந்து நம்ம கேமில் இப்போ இந்த ரெண்டு மூணு மாதமாக ஆடுற கேமில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நம்பர் எடுத்து ரிப்பீட் அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா மூணு நாள் அடிப்பாங்க குறைஞ்சபட்சம். ஸோ அதனால் ரெண்டு நாள் அடிச்சிருக்கிறதுனால நாளைக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிறேன். அது மட்டும் காரணம் இல்லை, நமக்கு வந்து சைபரும் வந்துருக்குது. சைபரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்ததுனால சைபருக்கு பவர் அஞ்சு தானே, ஸோ அதனால் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளை இப்படி தான் வந்து லாக் பண்ணுவாங்க, அதாவது பிசிலேயே லாக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒன்று சைபர் வரணும் அல்லது சைபருக்கு பவர் அஞ்சு வரணும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் அடிப்பாங்க, பவரில் தான் அடிப்பாங்க. அதனால் நான் ரெண்டில் எதுவுமே மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைபரையும் அதோட பவர் அஞ்சாம் நம்பரையும் எடுத்து மேட்ச் பண்ணியிருக்கிறேன். நம்ம கணக்கில் ஃபார்முலாவில் அதிகப்படியாக வந்த நம்பர் இந்த ரெண்டு நம்பர் தான், சைபரும் அஞ்சும் ஈக்குவலாக வருது. ஸோ அதனால் நாளைக்கு கன்ஃபியூஸான கேம் அப்படிங்கிறனால அஞ்சாம் நம்பருக்கு திரும்பவும் எகைன் வாய்ப்பு இருக்குதுங்கிறனால அஞ்சாம் நம்பர் நான் கொண்டு வந்துட்டேன். உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. என்னோட guessing இப்படி தான் மேட்ச் ஆகுது. அஞ்சு அல்லது சைபர் நாளைக்கு கேமில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பராவது வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் அஞ்சாம் நம்பரும் சைபர் வருது அப்படின்னா நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான். ஸோ ரெண்டாம் நம்பர் பேட்டர்ன் பிரகாரம் இறங்கணும். ஓகேங்களா? இறங்கியே தீரணும். அதனால் நான் ரெண்டாம் நம்பர் எடுத்து வந்துருக்கிறேன். அப்படி ரெண்டு மிஸ் ஆச்சுன்னா இப்போ நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து சி போர்டில் ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஸோ ஒன்பது அடித்தா இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நாலு அடிச்சிருக்காங்க.
ரிசல்ட்டில் நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து நாலாம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேம் வந்து இந்த மூணு நாள் அடித்த ரிசல்ட்லேருந்து தான் திரும்ப திரும்ப கொண்டு வர போகிறாங்க. வேறு வந்து புதுசான எண்கள் வராது. ஸோ அதனால் வந்து என் கணக்கில் இப்படி வருது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படின்னு பாருங்கள். என் கணக்கில் ரெண்டாம் நம்பர் இறங்கணும், பேட்டர்ன் பிரகாரம் ஒரு ரெண்டாம் நம்பர் இறங்கணும். இன்றைக்கி நான் நம்புகிறேன், நேற்று நம்பினேன், காலவாரி விட்டுருச்சு. ஸோ இன்றைக்கி நம்புகிறேன், ஒரு வெற்றியை கொடுக்குன்னு நம்புகிறேன். ஸோ ரெண்டாம் நம்பர் அல்லது மிஸ் ஆனால் நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் பெண்டிங் நம்பர் தான் இது எல்லாமே கிடக்குது. ஸோ ஓப்பன் ஆகலான்னு நினைக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு எப்படி எடுத்தாலும் இப்படி தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே இந்த நம்பர் நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பது, நானூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது, நானூற்றி ரெண்டு, சைபர் ஐம்பத்தி ரெண்டு, சைபர் இருபத்தஞ்சு, சைபர் நாற்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாலு, சைபர் ஐம்பத்தி நாலு, சைபர் இருபத்தி நாலு, சைபர் நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஆறு, இரநூத்தி அறுபது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு பிசி குறி வச்சு தான் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு பிசியாவது பாஸ் ஆகணும், அல்லது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா த்ரீ டிஜிட் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகிற நம்பர்ஸ் மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.